எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது எயித்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸ், அதில் அணு அமைப்பு என்ற பாடத்திற்குரிய வினாவிடைகள். இதுவரைக்கும் நம்ம Sengo Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். இப்போ நேரடியாக காணொளிக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, கேத்தோடு கதிர்கள் டேஸால் உருவாக்கப்பட்டவை. கேத்தோடு கதிர்கள் டேஸால் உருவாக்கப்பட்டவை. எதிர்மின் சுமை பெற்ற துகள்கள். எதிர்மின் சுமை பெற்ற துகள்கள். இரண்டாவது கேள்வி, கார்பன் டை ஆக்சைடு எம்முறையில் தயாரிக்கப்பட்டாலும் அதில் கார்பன் மற்றும் ஆக்சிஜனின் நிறை விகிதம் மாறாதிருப்பது டேஸ் விதியை நிரூபிக்கிறது. இதுக்கு சரியான விடை மாறா விகித விதி. மாறா விகித விதி. கார்பன் டை ஆக்சைடு எம்முறையில் தயாரிக்கப்பட்டாலும் அதில் கார்பன் மற்றும் ஆக்சிஜனின் நிறை விகிதம் மாறாதிருப்பது மாறா விகித விதி. மூன்றாவது கேள்வி, நீரில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகியவை நிறை விகிதத்தில் டேஸ் நிறை விகிதத்தில் இணைந்துள்ளன. ஹெச் டூ ஓ. அப்போ ஹைட்ரஜனுக்கு ஒன்றுனா ஆக்சிஜன் எட்டு, அந்த மாதிரி ஒன்று ஈஸ்ட் எட்டுங்கிற விகிதத்தில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ ஒன்று ஈஸ்ட் எட்டு என்ற விகிதத்தில் உள்ளன. டால்டனின் கூற்றுகளுக்குள் எந்த கூற்று மாற்றமடையாமல் உள்ளது? டால்டனின் கூற்றுகளுள் எந்த கூற்று மாற்றமடையாமல் உள்ளது? ஆப்ஷன் இ, தனிமங்கள் அணுக்களால் ஆனவை. தனிமங்கள் அணுக்களால் ஆனவை. ஒரு தனிமத்தின் அனைத்து அணுக்களும் ஒரு தனிமத்தின் அனைத்து அணுக்களும் ஒரே அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்டுள்ளன. ஒரு தனிமத்தின் அனைத்து அணுக்களும் ஒரே அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்டுள்ளன. அடுத்து கோடிட்டிடங்களை நிரப்புக. இதில் இரண்டாவது பகுதி கோடிட்டிடங்களை நிரப்புக. டேஸ் என்பது ஒரு தனிமத்தின் மிகச்சிறிய துகள் அணு. அடுத்து ஒரு தனிமமானது டேஸ் மாதிரியான அணுக்களால் உருவாக்கப்பட்டது. ஒரே மாதிரியான அணுக்களால் உருவாக்கப்பட்டது. அடுத்தது ஒரு அணுவானது டேஸ் மற்றும் டேஸ் கமா டேஸ் ஆகிய துகள்களால் ஆனது. இது வந்து பார்த்தீங்கன்னா Proton, electron, neutron. Proton, electron, neutron ஆகிய துகள்களால் ஆனதுதான் அணு. அடுத்து எதிர்மின் சுமை கொண்ட அயனி எதிரயனி எனப்படும். அடுத்து நேர்மின் சுமை கொண்ட அயனி நேரயனி. எதிர்மின் சுமை கொண்ட அயனி எதிரயனி, நேர்மின் சுமை கொண்ட அயனி நேரயனி எனப்படும். எதிர்மின் சுமைக்கு எதிரயனி, நேர்மின் சுமைக்கு நேரயனி. அடுத்து பத்தாவது கேள்வி, டேஸ் ஒரு மின் சுமை எதிர்மின் சுமை கொண்ட துகள். இதுக்கு சரியான விடை எலக்ட்ரான். எலக்ட்ரான் ஒரு எதிர்மின் சுமை கொண்ட துகள். அடுத்து புரோட்டான்கள் டேஸ் கொண்ட தகட்டை நோக்கி விலக்கமடைகின்றன. அப்ப புரோட்டான்கள் எதிர்மின் சுமை கொண்ட தகட்டை நோக்கி விலக்கம் அடைகின்றன. அடுத்த பகுதி பொருத்துக. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுங்க. நம்பர் போட்டுக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. முதல்ல பொருண்மை அழியா விதி லவாய்சியர். மாறா விகித விதி ஜோசப் பிரவுஸ்ட். கேத்தோடு கதிர்கள் கேத்தோடு கதிர்கள் சர் வில்லியம் குரூக்ஸ். ஆனோடு கதிர்கள் ஆனோடு கதிர்கள் கோல்ட்ஸ்டீன். Neutron James Chadwick. பொருண்மை அழியா விதி லவாய்சியர், மாறா விகித விதி ஜோசப் பிரவுஸ்ட், கேதோடு கதிர்கள் சர் வில்லியம் குரூக்ஸ், ஆனோடு கதிர்கள் கோல்ட்ஸ்டீன், நியூட்ரான் ஜேம்ஸ் சாட்விக். நன்றி, வணக்கம்.